ஹாய் ஹலோ வணக்கம் மகளே. Bigg Boss பற்றி தான் பார்க்க போகிறோம். நடந்த சம்பவம் பெரிய சம்பவம் தாங்க. விடிய விடிய ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஆமாங்க, அந்த முட்டை பஞ்சாயத்து தான் பெரிய லெவலில் வெடித்த ஒரு சண்டையாக மாறிடுச்சு. மகேஸ்வரிக்கும் மணிக்கும் நடந்த இந்த பெரிய சண்டை தான். ஆனால் இதில் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இது மகேஸ்வரிக்காக நடத்தப்பட்ட சண்டை கிடையாது, விக்ரமனுக்காக நடத்தப்பட்ட சண்டை. ஆமாங்க, விக்ரமனுக்கு கெட்ட பேர் உண்டாக்கணும்னு நடத்தப்பட்ட ஒரு சண்டை தான் இது. அது நல்லாவே பச்சையாகவே தெரிஞ்சிச்சு. உள்ளே இருக்க போட்டியாளர்கள் எல்லாருமே டோட்டலாக விக்ரம் பக்கம் திரும்பிட்டாங்க. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், தனலட்சுமி, அசீம், மணி, ஜிபி முத்து, அமுதவாணன், மைனா இவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்துக்கிட்டு விக்ரமனை டார்கெட் பண்ணுறதால தான் மெயின் குறியாகவே இருந்தாங்க. என்ன தான் மகேஸ்வரிக்கு சண்டையை வச்சுருந்தாலுமே டார்கெட் பண்ணுறது எல்லாமே விக்ரமனை பற்றி தான். அசீம் சொல்லியிருப்பார், பெண்களுக்காக மட்டும்தான் பேசுவார், பெண்களுக்கு மட்டும்தான் அவர் வருவார் அப்படின்னு. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்களுக்கு பாய்ஸ்க்காகவும் சப்போர்ட் பண்ணியிருப்பார் நம்ம விக்ரமன். அதை மறந்துட்டார் அசீம். ஆமாங்க, இந்த மாதிரி விக்ரம் மேலே இருக்கிற வெறியை எல்லாரும் தீர்த்துக்கிட்டாங்க நல்லாவே. அவங்க வெளியே போகிறப்ப பேசுனது ஒன்று, இப்போ வந்து அவங்க பண்ணுறது ஒன்று நல்லாவே தெரியுது அவங்க பழி வாங்குறாங்கன்றது. தனலட்சுமி, ஜிபி முத்து, மணி இவங்க எல்லாமே நல்லா பழி வாங்குறான்றது நல்லாவே தெரியுது. அவங்களால பொறுக்கவே முடியலைங்க. இவன் இவன் ஒரு ஆள் பெரிய ஆளாக வர்றானா, இவன் எப்படி பெரிய ஆளாக வர்றது அப்படின்றது அவங்களால தாங்கிக்க முடியல, ஏற்றுக்க முடியலை. இவங்களாம் உள்ளே இருந்துட்டு வெளியே போயிட்டு என்னங்க பண்ண போகிறாங்க? இவங்களால மக்களுக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் இருக்கா? கிடையாது. இவங்க எல்லாருமே செல்ஃபீஸ், அதாவது அவங்களுக்காக விளாண்டு அவங்களுக்காக ஒரு நேம் உண்டாக்கிக்கிட்டு வெளியே போய் அவங்களுக்காக ஒரு படங்கள் நடித்து அவங்க பெரிய ஆளும் ஆகணுன்றதுக்காகவே உள்ளே வந்து நடிக்கிற ஒரு ஆட்கள். இவங்களால் மக்களுக்கு எந்த ஆதாயமும் கிடையாது. ஆனால் விக்ரமன் அப்படி கிடையாது. அவருக்காக அது விளையாட கிடையாது, அவர் மக்களுக்காகவே விளாட்றாரு. அது நல்லாவே தெரியுது. யார் வேணால் என்ன வேணால் சொல்லிட்டு போட்டுங்க, ஆனால் அவர் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்கள் சில விஷயங்களை கற்றுக்கிற மாதிரி தாங்க இருக்குது. அவர் ஒன்றும் தப்பான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கலையே. ஜிபி முத்த மாதிரி நாரப்பயலே செத்தப்பயலேன்ற ஒரு வார்த்தைகள் வருது. அது வந்து பிள்ளைய பார்க்குறாங்க, அவங்களும் அதே வார்த்தையை தான் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு நல்ல விஷயமா? அது ஒரு நல்ல உதாரணமான ஒரு ஆளாக கிடையாதுங்க. ஒரு வாயிலிருந்து வர வார்த்தைகள் ஃபுல்லாமே அசிங்கமானது, கேவலமானது. இந்த மாதிரி வார்த்தைகளை தான் ஆதரிக்கிறாங்க. அதை முதல்ல வந்து நிறுத்துங்க. இந்த மாதிரி விஷயங்களை பார்க்குற பசங்க தான் கெட்டு போகிறாங்க. விக்ரமன் அப்படி கிடையாது. காமன் டு கூலாக அவர் சொல்ல வேண்டிய பாயிண்ட்ஸை கரெக்டாக எடுத்து வைக்கிறாரு. நல்ல விஷயங்களை சொல்கிறாரு. ஒரு மனிதன் எப்படி வாழ வேணுன்ற விஷயங்களை நல்லாவே கிளியராகவே சொல்கிறாரு. இவர் தாங்க வெளியே வந்துட்டு மக்களுக்காக போராடக்கூடிய ஒரே தமிழனாக இருப்பார். மற்ற எல்லா போட்டியாளர்களுமே அவங்களுக்காக விளையாட வந்திருக்காங்க, வெளியே போயிட்டு அவங்கவுங்க லைஃபுக்காக விளையாட வந்திருக்காங்க. ஆனால் இவர் ஒரு ஆள் தான் மக்களுக்காக விளையாட வந்திருக்காரு. ஒரு ஒரு தமிழனுக்காக விளையாட வந்திருக்காரு. என்றைக்குமே மக்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவன் தாங்க நமக்கு தேவை. அந்த தலைவன் விக்ரமனாக தான் இருப்பார். என்னோடய ஓட்டு எப்போவுமே விக்ரமனுக்கு தான், விக்ரமன் சப்போர்ட்டு தான்.
எத்தனை அம்புகள் இவரை எதிர்த்து வந்தாலும் முதுகை காமிக்காமல் நிற்கும் ஒரே மனிதர் விக்ரமன் தான். Vote for Vikraman. Okay மக்களே, பாய்.